வணக்கம். ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கற்றல் விளைவுகளுக்கான தேர்வு அறிவிச்சிட்டாங்க. மொத்தம் நான்கு கட்டங்களாக இந்த தேர்வு வந்து நடக்க போகுது. அக்டோபர் மாதம் மட்டும் ரெண்டு கட்டங்களாக வந்து எக்ஸாம் நடத்த போகிறாங்க. இதுக்கான டேபிள் வந்து கொடுத்துட்டாங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு தடவை எப்படி கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி வரைக்கும் நடக்கக்கூடிய எல்ஓ எக்ஸாமுக்கெல்லாம் நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல் கட்டம் எப்போ நடக்க போகுது, இரண்டாம் கட்டம் எப்போ, மூன்றாம் கட்டம் எப்போ, நான்காம் கட்டம் எப்போ அப்படிங்கிறத டேட் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி டவுன்லோட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிடும். உங்களோட மொபைலில் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் எக்ஸாம் டைப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு T N schools G O V dot I N அப்படிங்கிறத டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். வரக்கூடிய ஃபஸ்ட்டு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிங்க அப்படின்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கேட்கும். அதை வந்து டைப் பண்ணிக்கோங்க. வகுப்பு ஆசிரியரோட யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து டைப் பண்ணணும்.
அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கூலோட ஐடி யூஸ் பண்ணி நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு சைன்இன் அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நிற்கும். இந்த இடத்துல டிஸ்கிரிப்டிவ் அப்படின்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் ஆகிற இடத்துக்கு வந்து நிற்கும். இப்போது சிக்ஸ்த்துக்குரிய கொஸ்டின் பேப்பர் கரெக்டான ஸ்டார்ட் டேட்டு, எண்ட் டேட்டு இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. டைமிங் வந்து பார்த்துக்கோங்க.
அந்த டவுன்லோட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கொஸ்டின் பேப்பர் உங்கள் மொபைலில் வந்துட்டு ஷோ ஆகும். அதை அப்படியே நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மேலே இருக்கிற அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதே போல் ரொம்ப ஈஸியான முறையில் உங்களோட எல்ஓ கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதே போல் நான்கு கட்டங்களுக்கும் நீங்கள் கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.